வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான வரகரிசி தேங்காய் பால் பாயாசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது எல்லா விதமான விசேஷ நாட்களுக்கு சாமிக்கு நெய்வேத்திய பிரசாதமாகவும் செய்து வைக்கலாங்க. இனிப்பு பலகாரத்துக்கு இந்த பாயாசம் செய்து கொடுக்கலாங்க. ஈவினிங் டீ காஃபிக்கு பதிலாக மற்ற நாட்களுக்கு இந்த வரகரிசி தேங்காய் பால் செய்து கொடுக்கலாங்க. உடம்புக்கு சத்தானதும் கூட. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வரகரிசி தேங்காய் பால் பாயாசம் செய்யறதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் பக்கம் வரகரிசி எடுத்துங்க. 2 மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கேன். 2 to 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. குறைஞ்சபட்சம் 2 மணி நேரம் சிறுதானியங்கிறனால ஊற வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். அரை மூடி தேங்காய் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. மிக்ஸி ஜாரில் ஊற வச்ச வரகரிசி கொஞ்சம் ஊற வச்ச தண்ணியும் சேர்த்துக்கிட்டேங்க. இது கூடவே தேங்காய், 4 ஏலக்காய், கொஞ்சமாக சுக்கு இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. முன்னமே கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த கப்பில் 3 டேபிள் ஸ்பூன் வரகரிசி எடுத்திருந்தேங்க. 1/4 கப் அளவுக்கு வந்திருந்தது. இந்த கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டு கொதிக்க வச்சுக்கலாங்க. நல்லா தண்ணி கொதிச்சு வரட்டும். இப்போ அரைச்ச விழுது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து வச்சுக்கலாங்க. இனிப்புக்கு வெல்லம் இந்த கப்பில் 1 கப் அளவுக்கு மண்டை வெல்லம் பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. கூடுதல் இனிப்பு விருப்பப்படுறவங்க 1.25 கப்பும் கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். இது மீடியமான இனிப்பில் இருக்கும். இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. பாகுபதமெல்லாம் தேவையில்லை. நல்லா வெல்லம் கரைஞ்சி கொதிச்சு வந்தால் போதும். தண்ணி நல்லா கொதிச்சு வருதுங்க. இப்போ அரிசியும் தேங்காவும் அரைச்சதை கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா இந்த பக்குவத்துக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. அப்போ தான் நம்ம கொதிக்கிற தண்ணியில் கலந்து வேக வைக்கும்போது சரியாக இருக்கும். கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க, இல்லாட்டி கட்டிகள் பட்டுரும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். அப்போ தான் அரிசி நல்லா வெந்து வருங்க. 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு நல்லா கெட்டியாக திக்காகி வந்துருங்க. நம்ம கூடுதலாக மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் எக்ஸ்ட்ரா வேக வச்சுக்கிட்டா நல்லா வெந்து வந்துடும் அரிசி. பாருங்கள், நல்லா வெந்து திக்காகி வருது. பாருங்க, இன்னும் ஒரு 2 நிமிஷம் வெந்து வரட்டும் அரிசி. இப்போ அரிசி நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வெல்லம் கரைச்சி வச்சுருக்கிறத வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஒரு சில வெல்லம் வந்து குப்பை தூசி இல்லைன்னா நீங்கள் அப்படியே துருவுனதை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. வெல்லம் சேர்த்தது ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து விட்டுட்டு கொதிச்சு வரட்டுங்க. கொஞ்சம் திக்காக இருந்தால் கொதிக்க வச்ச சுடு தண்ணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை கப்லேருந்து 1 கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். ரொம்ப கூடுதலாக சேர்த்துட்டா தண்ணி மாதிரி ஆயிருங்க. ரொம்ப திக்காக நம்ம காய்ச்சி வச்சுக்கிட்டா இறக்கி வைக்கும்போது ரொம்ப கூழ் மாதிரி கெட்டியாயிருங்க. அதனால் பாயசத்துக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம் தண்ணி. இப்போ பாயசத்துக்கு முந்திரி வறுக்கிறதுக்குங்க 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் சூடாகட்டும். கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்துருக்குங்க, சேர்த்துக்கலாம். இது கூடவே உலர்ந்த திராட்சை கொஞ்சம் கொஞ்சமாக பல்லு பல்லாக நறுக்கின தேங்காவும் கூட நீங்கள் வறுத்து சேர்த்துக்கலாம். நான் எனக்கு வெறும் முந்திரி பருப்பு மட்டும் வறுத்து சேர்த்துக்கிறேங்க.
நார்மலாக அரிசி தேங்காய் பால் செய்யறதுக்குங்க பச்சரிசி பயன்படுத்துவோம். இன்றைக்கி கூடுதல் சுவைக்கும் சத்துக்கு வேண்டி வரகரிசி சேர்த்துருக்கேங்க. வரகரிசி சேர்த்து இந்த தேங்காய் பால் பாயசம் செய்யும்போதுங்க நல்லாயிருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.